آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا، عبيدك يا إله الناس غاو وليس سواك يمنحني هدايا. أتيت وقد
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். புனிதமிகு ரமதானின் பதினாறாம் நாளில் நோன்பு நோற்றவர்களாக இரவிலே நின்று தொழுகக்கூடியவர்களாக உள்ள முஸ்லிம்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நாம் கடந்த சில நாட்களாக மனிதனுக்குள்ளே ஏற்படுகிற மனச்சிக்கல்களுக்கு காரணங்கள் யாவை, அவைகளை எப்படி தீர்த்து கொள்வது என்பது குறித்து பேசி வருகிறோம். நேற்று நாம் விதவைகள் மற்றும் எத்தீம்களுடைய வாழ்க்கையில் மேம்படுத்துவதற்காக அவர்களை ஆற்றுப்படுத்தி அவர்களை மென்மேலும் மேம்படுத்துவதற்காக உள்ள வழிகளை பற்றி ஆராய்ந்தோம். இன்று நாம் மிக முக்கியமான மற்றும் ஒரு பிரச்சனையை பேச உள்ளோம். ஒரு நாட்டில், ஒரு ஊரில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றால் அந்த ஊரிலே, அந்த நாட்டிலே உள்ளவர்களுக்கு மன ரீதியான பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும். ஆகவே சட்டம் ஒழுங்கை பேண வேண்டிய பொறுப்பு அந்த அரசாங்கத்திற்கும் உள்ளது, அந்த மக்களுக்கும் உள்ளது. இது ஒரு கூட்டு முயற்சி. எதனால் சட்டம் ஒழுங்கு அந்த நாட்டிலே ஊரிலே கெடும் பொழுது தனிப்பட்ட மனிதன் முதல் ஒரு சமூகமே மன சோர்வுக்கு உள்ளாகிவிடும், மன சிக்கல்களுக்கு உள்ளாகிவிடும். ஆகவே தனி மனிதனும் சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும், ஒரு அரசாங்கமும் அதை உறுதிப்படுத்த வேண்டும்.
இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம பேசியே ஆகணும். வெறுமனே அந்த ஊரில் என்னவெல்லாம் நடக்கட்டும், என்னுடைய மனம் அப்படியே எவ்வித குழப்பங்களுக்கும் ஆளாகாமல் இருக்கும் என்று நினைக்கவே கூடாது. அது தவறு. நம்மை சுற்றிலும் பல்வேறு பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டிருக்க நாம் மட்டும் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? ஆகவே சட்டம் ஒழுங்கும் இந்த பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணம். பாருங்கள், ஒரு அத்தியாயம், நான் இந்த அத்தியாயத்தினுடைய பெயரை சொல்ல போவதில்லை, ஆனால் நீங்கள் தேடி கண்டுபிடித்து சொல்லியாக வேண்டும். ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத்தில்லதி அத்அமஹும் மின் ஜூஇன் வ ஆமனஹும் மின் ஹௌஃப். இந்த ஊரின் இறை இல்லத்தில் உள்ள இறைவனையே அவர்கள் வணங்கட்டும். அவன் எத்தகையவனில் அவர்களுக்கு பசியிலிருந்து விடுதலையை கொடுத்தான், அச்சத்திலிருந்தும் விடுதலையை கொடுத்தான். அப்படிப்பட்ட அந்த இறைவனுடைய ஆலயத்தில் நின்று அவனையே வணங்கட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு ஊரிலே, ஒரு நாட்டிலே பஞ்சம் பசி பட்டினி நிலவுமானால் அங்குள்ளவர்கள் மனச்சிக்கல்களுக்கு உள்ளாவர். இரண்டாவதாக அந்த நாட்டிலே, அந்த ஊரிலே பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுமானால் அந்த நாடும் அந்த ஊரும் நிம்மதி இழந்து பல்வேறு மனச்சிக்கல்களுக்கு உள்ளாகிவிடும். ஒரு அறிஞர் அழகாக ஒன்றை குறிப்பிடுவார். இன்ன நிதாமத்தீன் லா யஹ்சுலு இல்லா பி நிதாமி துன்யா. மார்க்கத்தை ஒழுங்கா ஒருத்தன் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறானா, அவனுக்கு அவனை சுற்றியுள்ள சூழ்நிலைகளும் சரியாக அமைய வேண்டும். இந்த கருத்து முக்கியம். ஒரு தெருவுக்குள்ள, ஒரு ஊருக்குள்ள தொண்ணூத்தி எட்டு பேரு தண்ணி வண்டியா இருக்கான், குடிகாரனா இருக்கான், கஞ்சா கசக்கியா இருக்கான்னு வச்சுக்குவான். ரெண்டு பேருனால மார்க்கத்தை பேண முடியுமா? கஷ்டம். அடுத்து பாருங்கள், அவர் சொல்லுகிறார், ஃபநிலாமுத்தீன் பில் மஅரிஃபத்தி வல் இபாதா. சரி, மார்க்கத்தை எப்படி கடைபிடிக்க முடியும்? ஒன்று அறிந்து கொள்வதின் மூலமாக, அடுத்து அதை அமுல்படுத்துவதின் மூலமாக கடைபிடிக்க முடியும். சரி, அப்படி இருக்குமானால் லா யதவஸ்ஸலு இலைஹில் இலைஹா இல்லா பிசிஹத்தில் பதன். அதை செய்வதற்கு, மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கும் அதன்படி நடப்பதற்கும் உடல் ஆரோக்கியம் மிக முக்கியம். அடுத்து பாருங்கள், அவரே சொல்கிறார், வபகா அல் ஹயாத், ஓரளவிற்கு வாழ்வாதாரம் குறித்த வசதிகளும் வேண்டும் ஓரளவிற்கு. வசலாமத்தி கதிரில் ஹாஜத்தி மினல் கஸ்வதி வல் மஸ்கனி, அவனுக்குன்னு ஒரு வீடோ வாசலோ இருக்கணும், தங்குவதற்கு சாப்பிடுவதற்கு ஏதேனும் வேண்டும். இந்த அடிப்படைகள் எல்லாம் அமையுமானால்தான் ஒரு மனிதன் அல்லாஹ்வையும் அவனுடைய மார்க்கத்தையும் அறிந்து கொள்ள முயல்வான், அதன்படி அமல்படுத்தவும் முனைவான். அடுத்து பாருங்கள், இதுதான் முக்கியம். என்ன சொல்றாங்க? வல் அம்னு, சட்டம் ஒழுங்கும் அந்த ஊரிலே அந்த நாட்டிலே ஒழுங்காக அமைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கும் அதன்படி நடப்பதற்கும் முடியும். பின்னர் இந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமாக அவரே சொல்கிறார், ஃபலா யன்தலிமுத்தீன் இல்லா பி தஹ்கீகில் அம்னு, சட்டம் ஒழுங்கை சரிவர பேணாது மார்க்க விஷயங்களை அமுல்படுத்தி விட முடியும், மார்க்கத்தை கடைபிடித்து விட முடியும் என்று நினைக்க கூடாது, அது நடக்காது என்று சொல்கிறார். இது மிக முக்கியம் சகோதரர்களே. நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் நாமும் சட்டம் ஒழுங்கை சரிவர பேண வேண்டும். அதுபோன்று நம்மை சுற்றிலும் சட்டம் ஒழுங்கு பேணப்படுகிறதா என்பதையும் கண்காணித்தாக வேண்டும். இதற்கு இஸ்லாம் என்ன சொல்கிறது தெரியுமா? அல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கர். நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுங்கள். வல் தகு மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் கைர், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சாரார் உங்களிடம் இருந்தே தீர வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறார். இருந்தே தீர வேண்டும். நீங்க ஒரு தெருவுல உள்ளவன்லாம் இப்படி போயிட்டான் அப்படி போயிட்டான் கதறி பிரயோஜனம் இல்லை. அந்த அதிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கு என்ன செய்தீர்கள்? என்ன ஏற்பாடுகளை செய்தீர்கள்? எவ்வித ஏற்பாடுகளும் செய்யாது அந்த ஊர் அந்த நாடு அச்சமற்ற நிலையில் சட்டம் ஒழுங்கு பேணப்பட வேண்டும் என்று நீங்கள் கருதினால் அது எப்படி நடக்கும் என்பதுதான் கேள்வி. நடக்காது. ஆகவே அருள் கூர்ந்து சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்துவதற்கு நீங்கள் முனையுங்கள். பாருங்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யூஷிகு அன் ததா அலைக்குமுல் உம்மம் மின் குல்லி உஃபுகின், ஒரு காலம் வரும் உங்கள் மீது பல்வேறு சமூகத்தினர் பாய்ந்து பிராண்டுவார்கள். எப்படி பன்னாட்கள் பசியோடு இருப்பவனுக்கு முன்னால் இருப்பவர்களுக்கு முன்னால் உணவு தட்டு வைக்கப்பட்டால் எப்படி அதை சாப்பிடுவதற்காக வேண்டி பாய்ந்து வருவார்களோ அது போன்று உங்கள் மீது பாய்ந்து வருவர். அப்பொழுது நாங்கள் கேட்டோம், அல்லாஹ்வின் தூதரே, அப்பொழுது நாங்கள் மிக குறைவானவர்களாகவா இருப்போம் அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அல்லாஹுடைய ரசூல் சொன்னாங்க, அன்தும் யௌமைதின் கசீர், அன்றைக்கு நீங்கள் நிறைய இருப்பீங்க, உலகம் பூரா முஸ்லிம்கள் நிறைஞ்சு வாழுவீங்க. எனினும் ஆற்றிலே கடலிலே உள்ள நுரையை போன்று இருப்பீர்கள், ஊதி விட்டா பறந்துருவீங்க, எந்த விதமான உணர்ச்சிகளும் உங்களிடத்திலே இருக்காது. அந்த காலச்சூழலுக்கு நாம் வந்து விட்டோம். உங்களை பற்றி உண்டான எதிரிகளுடைய உள்ளங்களிலே உங்களை பற்றி உண்டான பயம் இல்லாமல் போய்விடும். எவன் யாரு என்ன பண்ணாலும் இந்த சமூகத்தின் மீது கட்டவிழ்த்து விட்டாலும் யாரு எவனும் வாய் திறக்க மாட்டான். எந்த அரபு நாட்டுக்காரனும் பேச மாட்டான், எந்த நாட்டுக்காரனும் பேச மாட்டான் அப்படிங்கிற சூழல் வந்துவிடும். அடுத்து பாருங்கள், உங்களுடைய உள்ளங்களிலே வகுன் வந்துவிடும். நாங்கள் கேட்டோம், அல்லாவின் தூதரே, வகுன் என்று சொல்கிறீர்களே, அப்படி என்றால் என்ன? அதற்கு அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், வகுன் என்றால் ஹுப்புல் ஹயாத், வாழணுங்கிற எண்ணம் உங்களுக்கு மிகைத்து போய்விடும். அதிகமா ரொம்ப காலம் வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க, சாகிறத நீங்க நினை விரும்பவே மாட்டீங்க. இப்படி ஒரு சூழல் வரும் என்று சொன்னார்கள். வந்துருச்சு வந்துருச்சு. என்ன காரணம்? இங்கு இப்பொழுது எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களுக்கு பிரச்சனை. முஸ்லிம்கள் நிம்மதியற்று இருக்கிறார்கள், மனதளவிலே பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், பல்வேறு மன சிக்கல்களுக்கு உள்ளாகி நிற்கிறார்கள். இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் முதலாவதாக நம்மிடம் இந்த உணர்வு ஏற்படும். மூணு முக்கியமான உணர்வு ஏற்படும். நான் இன்றைக்கு சொன்னேன், மூன்று முக்கியமான உணர்வு ஏற்பட வேண்டும். இது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்னது. முதலாவது உணர்வு, நாம் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பொறுப்புடையவர்களாக மாறணும்.
சும்மா தொழுகிறோம், ஜக்காத் கொடுக்கிறோம், இது மட்டும் போதாது, இது பத்தாது. மாறாக நன்மையை ஏவி தீமையை தடுத்தாக வேண்டும். இது முக்கியம். இரண்டாவதாக செய்ய வேண்டியது, உலகத்தின் மீது உண்டான ஆசையை அதிகமாக்கி கொள்வோமேயானால் நமக்கு இழப்புக்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நம்மை சுற்றிலும் சட்டம் ஒழுங்கு சரிவர இயங்காது, நீதித்துறை நமக்கு எதிராக இருக்கும், அரசு அலுவலகங்கள் அனைத்தும் அரசு அரசினுடைய இயந்திரங்கள் அனைத்தும் நமக்கு எதிராக நிற்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்து மௌத்தை பார்த்து வெறுக்கக்கூடிய நிலையில் நாம் இருந்தால் கொத்து கொத்தாக நாம் செத்து போவோம். துணிந்து நிற்க வேண்டும் என்பதை கருத்தில் கொள்க. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் பதினாறுக்கான கேள்வி. ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத்தில்லதி அத்அமஹும் மின் ஜூ வ ஆமனஹும் மின் ஹௌஃப் என்று வரக்கூடிய வசனம் இடம்பெற்றுள்ள அத்தியாயத்தின் பெயர் என்ன? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குபவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakari.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.